ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம், போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கன்னிராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? யோகம் பலனை தரக்கூடிய கிரகங்கள் என்னென்ன? அவயோக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா? அதை எப்படி தவிர்க்கிறது? இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, செல்ல வேண்டிய கோவில், ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் உங்களுக்கான சாதக அம்சங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் உங்களுக்குன்னு ஒரு நபர் வந்து துணையாக சேரப்போகிறார். இது வந்து எல்லா வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு எடுத்துக்கலாம். நீங்கள் பள்ளிக்கு போகிற ஒரு பிள்ளையாக இருந்தாலும் கூட, எனக்கு வந்து இவன் தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இந்த பொண்ணு தான் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சேர்ந்து நாங்கள் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு நல்ல துணை, நல்ல ஒரு பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் வந்து இப்போ இருக்குது. அல்லது படிக்கிறதுக்காக நீங்கள் ஒருத்தரோட சேர்ந்து படிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை தாண்டி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு டீம், உங்களுக்குன்னு ஒரு பேர், இவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து விளையாடுறீங்க, ஏதாவது கலைகளை பழகுறீங்க, கற்றுக்கொள்ளுங்க, அதுக்கு ஒருத்தர் கிடைப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுவாங்க. இது போல் போகலாம், போயிட்டு வரலாம் வரையா அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னன்னு கேட்டால் நம்ம தனியாக போகிறதுக்கு போர் அடிக்குது, கூட வா, ஜஸ்ட்டு சும்மா வா போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் கூட அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், இல்லை காசு இல்லைனா கூட நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அந்த கூட ஒருத்தர் வரும்போது அந்த ஒரு பேச்சு துணைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போகிறது அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் இது போல் இப்போல்லாம் நிறைய மலைவாச ஸ்தலங்கள், அங்கெல்லாம் வந்து ட்ரிப்புன்னு ஜாலி ட்ரிப் போகிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மலை மீது இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலாவாக போகிறாங்க. அங்கெல்லாம் மோஸ்ட்லி இது போல் வந்து ஒரு டீமாக சேர்ந்து வராங்க, அல்லது ரெண்டு பேர் நண்பர்களாக சேர்ந்து வராங்க. அப்படிப்பட்ட ஒரு துணை உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது. புதுசாக போய் ஒரு இடத்துல வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அங்கே யாரையுமே உங்களுக்கு தெரியல, எல்லாருமே அவங்களுக்குள்ள பேசி நல்லா ஒற்றுமையாக இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, எல்லா விஷயம் பகிர்ந்துக்கிறாங்க. நீங்கள் தனி நபரை போல் ஒரு அந்நியன் போல் தெரியுறீங்கன்னு சொன்னால் அங்கே ஒருத்தர் டக்குன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவார். அது போல் ஒரு அம்சம் இருக்கும். ரொம்ப காலமாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை ஏதோ உங்கள் சக்திக்கு பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு பார்ட்னர் வந்துடுவார். வந்துட்டு அவரோட சேர்ந்து இருந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு அதை நல்லா கொண்டு வரத்துக்கான ஒரு ஆரம்பம் கிடைக்கும். அப்படியாக எல்லா இடத்துலையும் இதை அப்படியே எடுத்துக்கிட்டால் மன வயதில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய யோகம். கல்யாணமாகி தனித்தனியாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி வேலை நிமித்தமாக இருக்கீங்கன்னா டிரான்ஸ்ஃபருக்கான முயற்சியை செய்யலாம். ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா இன்னொருத்தர் வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறதுக்கான முயற்சியை செய்யலாம். இதெல்லாம் நடக்கும். எப்படி இந்த பலன் நடக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் காரணம் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கு. என்ன சுவாமி அவர்னா இப்போயா வந்தார், இல்லை இப்போ தான் பார்த்துட்டு போயிடுவாரா? 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கிற கிரகம் அதை எப்படி இந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் அவர் பலன் கொடுப்பாருன்னு கேட்டால், 5ஆம் அதிபதி 7ல் இருந்து ராசியை பார்க்குறாருல, அப்படி பார்க்கும்போது குரு யார்? அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதி. சரி, அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனிக்கு வீடு கொடுத்த இந்த குரு அவர் 11ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 11ல் இருக்கார். இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சனியை பார்க்குறார். அதனால் நம்ம மேற்சொன்ன பலன்களை சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் அதிர்ஷ்ட பலனாக, புண்ணிய பலனாக, கொடுத்து வைத்தவராக நீங்கள் ஒரு நல்ல துணையை அடைய போகிறீங்க. ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய டீம் மேட்டாக இருக்கலாம், ரூம் மேட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது கோ பேசஞ்சராக இருக்கலாம், கோ ட்ராவலராக இருக்கலாம். அதுபோல் உங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் பார்ட்னராக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்ட்டு இருக்கலாம், கலீகாக இருக்கலாம். அப்படியாக ஒருத்தர் கிடைப்பாங்கன்னு சொல்லும்போது 5, 7க்கு உண்டான தொடர்பு ஏற்பட்டு அதில் 11ஆம் இடமும் தொடர்பு பெறும்போது உங்களுக்குன்னு ஒருத்தர் கிடைப்பார். இதை நீங்கள் நேரடியாக இப்படி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, திருமணம் என்பது பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கக்கூடியதாகத்தான் இருக்கணும்னு சொல்லி தனிப்பட்ட கருத்தாக சொல்லுவோம். ஆனால் ஜாதக ரீதியாக வந்து அதை நம்ம புகுத்தலாம் முடியாது. அதில் என்ன இருக்கோ அதுதான் சொல்லணும். 5, 7, 11ஆம் இட தொடர்பு வரும்போது, 2ஆம் இடத்துல சுக்கிரன் தொடர்பு வரும்போது, சுக்கிரன் செவ்வாயோட தொடர்பு அதுக்கப்புறம் வரும்போது, நீங்கள் வந்து ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ பலப்படும். நீங்கள் நல்ல பர்சனை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அது கல்யாணம் வரைக்கும் கூட போகும். அது கல்யாணத்தில் கூட போய் முடியும். இதெல்லாம் முன்னாடி கூட இருந்துட்டு போன ஜென்ரேஷனில். அப்போ எப்படி இருக்கும்னா, அத்தை பையன் மாமா பையன், அத்தை பொண்ணு மாமா பொண்ணு, இவங்க வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசுவாங்க, விரும்புவாங்க. அதை வந்து அப்புறம் கல்யாணமாக நடக்கும். பெரும்பாலானவர்களுக்கு அப்படி நடக்கும். உறவில் நடக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க, அத்தை பையன் மாமா பையன் இல்லை, அங்கே வந்து ஒரு பொண்ணும் பையனும் பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கும். அப்படி ரத்த பந்தம் உங்களுக்குன்னு நேரடியான முறை இருந்தாலோ அல்லது உறவுகளில் நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்காகவோ ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இப்போ அதற்கான அம்சம் சாதகமாக இருக்குது. நீங்கள் அதை அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துறது, பெற்றோரிடத்தில் சொல்கிறது, ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து அதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகிறது, அப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. இதற்கான அம்சங்களுக்கான இடங்கள் என்னென்ன அப்படின்னா 5, 7, 11, சுக்கிரன் செவ்வாய், 2ஆம் இடம் 3ஆம் இடம், இதெல்லாம் உங்களுக்கு தொடர்பு பெறுகிறது. அதனால் இந்த விஷயங்கள் நடக்கும்.
இது சாதகமான விஷயம். நல்ல ஒரு துணை ஃப்ரெண்டு கிடைப்பார். காதல் கல்யாணத்தில் முடியும். அந்த காதல் வந்து உறவு சம்பந்தமான விஷயங்களில் இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் நீங்கள் இது போல் ஒரு நண்பரோடு சேர்ந்து அல்லது ஒரு குழுவோடு சேர்ந்து பயணங்கள்லாம் இந்த மாதத்தில் பண்ண முடியும். அது வந்து ஜாலி ட்ரிப்பாகவும் இருக்கலாம், ஆன்மீக சுற்றுலாவாகவும் அது இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் சாதக பலன். கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 3ஆம் பாவங்களில் சூரியன், அப்புறம் வந்து 3ஆம் பாவத்தில் செவ்வாய், இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த கோபத்தில் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. சூரியன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்படும் போது தன்னை மீறி அதிகமான கோபம் வரும். எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து அந்த பலன். இதை எல்லாருக்கும் எடுத்துக்கக்கூடாது. சூரியன் செவ்வாய் இப்போ சேரப்போதா, செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்கார், சூரியன் வந்து துலா மாதம் ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதத்தில் விருச்சிகத்துக்கு போவார், ரெண்டு பேரும் சேருவாங்க. அப்போது எல்லாருக்குமே கிடையாது. அது ஒரு 3ஆம் இடம் தொடர்பு பெறுகிறது இல்லையா உங்களுக்கு. அதனால அதிக கோபப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அப்படி படக்கூடிய சமயத்துலலாம் உங்களுக்கு வந்து பின்னடைவு பிரச்சனை ஏற்படும், நஷ்டங்கள் கூட வரலாம். ரொம்ப பிடித்த நபர்களோடு உங்களுக்கு வந்து அவங்கள பிரியக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கோபத்தை தான். கோபப்படவே கூடாது. நாங்கள் என்ன பிளான் பண்ணியா கோபப்படுறோம், திடீர்னு தானே வருது அப்படின்னு சொன்னால், அது வரக்கூடிய சமயத்தில் நீங்கள் உடனேயே என்ன பண்ணணும்னு சொன்னால், அஞ்சனை மைந்தன் அனுமனை நினைக்கணும். ஆஞ்சநேய சுவாமி நினச்சிட்டாலும் உங்களோட கோபம் வந்து குறைஞ்சிரும். அல்லது என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியவங்களாம் கோபம் வந்தால் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கோபம் வந்தால் டக்குன்னு அந்த இடத்துல இருந்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காங்க, டக்குன்னு எழுந்திரிச்சு வெளில போயிடுவாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாங்க. இந்த அறையிலேருந்து அடுத்த அறைக்கு போயிடலாம். மொட்டை மாடி இருக்குது, பால்கனி இருக்குன்னா, அது மாதிரி கொஞ்சம் நல்ல காற்று, நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கிற இடத்துல போய் கொஞ்சம் நேரம் இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது. கோபத்தை மட்டும் தவிர்க்கணும். இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, முடிந்தால் ஏதாவது ஒரு மலை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மலையில் ஒரு சின்ன கோயில் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வரலாம். ரொம்ப பெரிய பிரசித்தியான ஸ்தலம் போகிறதா இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் நம்ம மேற் சொன்ன மாதிரி ஒரு குழுவாகவோ அல்லது ஒரு நண்பரை அழைத்து கொண்டோ நீங்கள் வந்து ஒரு மலை கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும்.